எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான கத்திரிக்காயில் கூட்டு செஞ்சு காட்ட போகிறேன். இது லஞ்சுக்கு அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாக ஒரு கூட்டு வித் ரைஸோட சூப்பராக நீங்கள் சிம்பிளாக செஞ்சிடலாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. வாங்க இந்த கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, சீரகம் சேர்த்துருக்கேன். கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, உளுந்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதில் 2 வரமிளகாவும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு வாசனை வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் 1, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கத்திரிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் ஒரு கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கி நீங்கள் செய்யுங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. இது குயிக்காக பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு வந்து பருப்பு மட்டும் நீங்கள் வேக வச்சு வச்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பாருங்கள் பச்சை கலரில் இருக்குது. நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக கொஞ்சம் அந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது இது என்ன காயினே அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்போவே சமைங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும் சமையல். இப்போது எல்லா கத்திரிக்காவும் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மஞ்சத்தூளோட அந்த கத்திரிக்காய் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விடணும். இதில் வந்து பச்சை கத்திரிக்காய் தான் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து வறுத்து நான் வந்து குக்கரில் வந்து ஒரு 2 தக்காளி போட்டு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சாம்பார் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நான் வதக்கியிருக்கேன். துவரம் பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப்புனா 1/4 கப்பை விட கம்மியாக கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேக வச்சு நல்லா குழைவாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மஞ்சத்தூளில் இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கின பிறகு நல்லா குழைவாக வெந்த இந்த பருப்பை சேர்த்து அதை அப்படியே அதோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அதை குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம்லேயே இது குக் ஆகட்டும். அப்படியே இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா குக் ஆயிரும். இடையில அடிக்கடி கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி குக் ஆகி ரெடி ஆயிரும். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூளில் வந்து போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம வதக்கும் போதே பாதி வெந்துடும். இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் 5லேருந்து 8 நிமிஷம் வந்து பருப்பு போட்டுட்டு கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக தயாராயிருங்க. இது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சாதாரணமாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் செஞ்ச இந்த கத்திரிக்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.